ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. SRI KUBERUN TV நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றது இணையக்கூடாத ரெண்டு ஜாதகங்கள். இணையக்கூடாதுன்னா எங்கே இணையக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே பொருத்தி பார்த்துக்கலாங்க. திருமண பந்தத்தில் நம்ம இணையக்கூடாதுன்னுடன் நம்ம மைண்ட் எங்கே போயிடும்? திருமண பொருத்தம் பார்க்குறதுல போயிடும். அதுக்கும் உண்மைதான். ஆனால் தொழில் செய்யும் பொழுதும் நம்ம கூட வரப்போகிற பார்ட்னருக்கு நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணிக்கிட்டு போகிறோம், கூட வரவன் சும்மா வருவானா, இல்லை நம்மளை வம்பிழுப்பானா, இல்லை நம்மளை நிம்மதியாக கொண்டு போவானா, கூட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கூட நம்ம இதை பார்க்கலாங்க. இதை நம்ம அவங்களுடைய எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நம்ம ஜாதகங்கள் கேட்க முடியாது இல்லையா? அதனால் மேம்பட்ட சில ராசி நட்சத்திர அமைப்புகளை வச்சும் பார்க்குற ஒரு அமைப்பு உண்டு, ஜாதகங்களை வைத்தும் பார்ப்பதற்கான சில அமைப்புகள் உண்டு. முதல்ல நம்ம திருமணத்திற்குன்னு பார்த்துருவோம். திருமண அமைப்புகளில் இணையக்கூடாத அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டு ஜாதகத்தை பொறுத்து தான் பதில் சொல்லணும். பொதுவாக கேட்கின்ற பொழுது சில ராசிகளுக்கு சில ராசிகள் இயல்பாகவே பிடிக்காதுங்க. நம்ம பார்த்துருப்போம், சிலரை பார்த்த உடனே இந்த பார்த்த உடன் காதல்லாம் நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்குங்க. சிலரை பார்த்தாலே நமக்கு பிடிக்கும். நான் எதிர்பாலினத்தவராக இருக்கணும்னு சொல்லலை, ஒரு ஆணுக்கே கூட ஆணை பார்த்து பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி தாட்டுக்கு போயிடக்கூடாதுங்க. ஓகே, அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது, நம்ம இனிமேல் இவரை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒற்றுமை உண்டு. பார்த்த உடனே பிடிக்கும், பார்த்த உடனே நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணணும்னு தோணும், பார்த்த உடனே ஒரு மரியாதை வரும், பார்த்த உடனே ஒரு அன்பு வரும் அவங்க மேலே, பார்த்த உடனே ஒரு ஈர்ப்பு வரும். அதற்கு காரணம் ஒருவரினுடைய பிறப்பு ராசியும் இன்னொருவரினுடைய பிறப்பு ராசியும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இப்போ நான் மகர ராசிங்க, என்னுடைய ராசிக்கு திரிகோண ராசிகள், அதாவது 5 9 வருகின்ற ராசிகள் என்ன அளவில் ஒரே சேம் வேவ் லென்த்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேவ் லென்த்லேயே இருக்குங்க. அந்த ஒத்த தன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்போ இயல்பாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு இடையில ஒரு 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 நல்ல அந்யோன்யம் கவர்ச்சி இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு 5ஆம் ராசியாகிய ரிஷபமும், ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் ராசியாகிய கன்னியும், மகரம் ரிஷபம் கன்னி இது திரிகோணம். அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் அதிலிருந்து 5 9 ராசி அவங்கள தாராளமாக சேர்க்கலாம். சேர்க்கலாம் மீன்ஸ் திருமண அமைப்புகளையும் சேர்த்துக்கலாம், ஒரு தொழில் பண்ண போகிற அவங்க கூட சேர்ந்து பண்ணலாம், ஒரு பிரயாணம் பண்ண போகிற அவங்க கூட சேர்ந்து பண்ணலாம், ஒரு ப்ராஜெக்ட், ஒரு தற்காலிகமாக ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறோம், இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு அழகாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வருவாங்க, அவங்க இடைஞ்சல் பண்ணாமல் இருப்பாங்க. அது ஒரு லாஜிக். இவர்களை நம்மோடு இருக்கின்ற நம்முடைய ராசிக்கு திரிகோண ராசிக்காரர்கள் நமக்கு நல்லா உதவுவாங்கங்க சார். அப்போ அந்த மாதிரியான ஜாதகர்களை நம்மோடு இணைச்சி வச்சுக்கலாம் லைஃப்ல எந்த விஷயத்துக்கும். சரி, யாரை இணைக்க கூடாது? இங்க பாருங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணலாலும் பரவாயில்ல, சில பேர்லாம் நம்ம காலை பிடிச்சி இழுக்கிறதுக்குன்னே இருப்பாங்க. நம்ம ஒன்று சொல்லுவோம், இப்போ பாருங்களேன், காலையில் எழுந்து நீங்கள் இதை சொல்றீங்கன்னா சினிமாவில் நடிக்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற, நாசமாக போவேன்னு சொல்கிற அப்படிம்பாங்க. உருப்படுமா இது?
ஒரு பேருக்காச்சும் சொல்லலாம், ஒரு பேச்சுக்காச்சும் சொல்லலாம், என்ன நல்லா பண்ணுப்பா, பெரிய ஆளாக முடியலனாலும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மேலுக்கு வரும். இது எப்படி இருக்கு? அப்படியே டோட்டலாக நம்ம மைண்டே போயிடும். ரஜினியே வந்து கூப்பிட்டா கூட நம்ம போக மாட்டோம். இப்போ சினிமா ஏன் எடுத்த உடனே வாயை வச்சுட்டான் சார், நாசமாக போயிடுவேன்னு சொல்லிட்டான் சார், இதுக்கப்புறம் எப்படி சார் நான் போய் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டு போயிடும். இவங்கெல்லாம் கூடவே வச்சுக்க கூடாதுங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனை உருவாக்குகின்ற நண்பர்கள் நமக்கு எப்படி அமைவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் பாவகமும் 6ஆம் பாவகமும், இதற்கு சஷ்டக அஷ்டகம் அப்படின்னு பேருங்க. இப்போ அதே மகர ராசி எடுத்துக்குவோம். மகர ராசிக்கு 6ஆம் ராசியான மிதுனமும் மகர ராசிக்கு 8ஆம் ராசியான சிம்மமும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 8ஆக அமைகிறாங்கங்க. ஆக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுடைய வேவ்லென்த்தும் ஒத்து வராது, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுடைய வேவ்லென்த்தும் ஒத்து வராது. அப்போ எப்படிங்க இது? இவங்களை ஒன்றா கூட்டிகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்பாங்க ரெண்டு பேர்த்தையும். ஒருத்தன் சொல்லுவான் பழனின்னு, இன்னொருத்தன் சொல்லுவான் திருச்செந்தூர்னு. என்னையா ஒரே இடத்துலேருந்து வரேன், நீங்கள் ரெண்டு பேர் ரெண்டு ஊரை சொல்கிறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் திரு திருன்னு முழிச்சிக்க வேண்டியது தான். ஆக இந்த மாதிரி நம்முடைய ராசியிலிருந்து 6 8ஆக அமைகின்ற ராசிக்காரர்களை நாம் எப்பொழுதும் நம்மோடு சேர்த்து ஒரு முக்கிய காரியங்களில் இறக்காமல் இருப்பது நல்லது. ஆக இந்த மாதிரியான ராசிக்காரர்களை நம்ம இணைக்கக்கூடாது. இது பொதுவான அமைப்பு படிங்க. ஆனால் நம்முடைய ஜாதகத்தையும் அவர்களுடைய ஜாதகத்தையும் வச்சு பார்க்கின்ற பொழுது சில இரு ஜாதக கூட்டு விளைவுன்னு சில அமைப்புகள் உண்டு. அதெல்லாம் பார்த்து தான் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரணும். பட் நம்ம பொதுவான அமைப்பின்படி கேட்கின்ற பொழுது நமக்கு திரிகோண ராசிகளில் 1, 5, 9 ராசிகளில் இருப்பவர்களை நம்ம கூட சேர்ந்து பயணம் பண்ணலாம், கூட சேர்ந்து தொழில் பண்ணலாம், கூட சேர்ந்து வாழலாம். 6 8ஆக வருகின்ற ராசிக்காரர்களை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வணக்கம் சொல்லி அனுப்பி விட்டுறது, டீ காஃபி கொடுத்து மிக மிக நல்லது. ஆக இப்படிதாங்க நம்ம யார் கூட சேர்ந்து இருக்கணும், யார் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது, யார் கூட சேர்ந்து பயணம் பண்ணணும், தொழில் பண்ணணும், இணையணும் அப்படிங்கிறத இந்த மாதிரி ராசியை வச்சு எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். நீங்களும் இனிமேல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் தடைகளாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் விளக்கிட்டு சப்போர்ட்டிவான ஆட்களில் சேர்த்து வாழ்க்கையில் முன்னேற எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.